ஆதி இல்லை அந்தமில்லை ஆன நாலு வேதமில்லை ஜோதி இல்லை சொல்லும் இல்லை சொல்லிருந்த தூவெளி நீதி இல்லை நேசமில்லை நிச்சயப்படாததும் ஆதி கண்டு கொண்ட பின் அஞ்செழுத்தும் இல்லையே. அம்மையப்பன் அப்ப நீர் அமர்ந்த போது அருகிலீர் அம்மையப்பன் ஆன நீராதியான பாசமே அம்மையப்பன் நின்னை என்று யாரும் இல்லை ஆன பின் அம்மையப்பன் நின்னை என்று யாரும் இல்லை இல்லையே. நூறு கோடி மந்திரம் நூறு கோடி ஆகமம் நூறு கோடி நாளிருந்து ஊடாடினாலும் எம் பயன் ஆறும் ஆறும் ஆறுமாய் அகத்திலோர் எழுத்ததாய் சீரை ஓத வல்லிரேல் சிவபதங்கள் சேரலாம். முந்தவோரெழுத்துளே முளைத்தெழுந்த செஞ்சுடர் அந்த ஓரெழுத்துளே பிறந்து காயமானதும் அந்த ஓரெழுத்துளே ஏகமாகி நின்றதும் அந்த ஓரெழுத்தும் அறிந்துணர்ந்து கொள்ளுமே.